இந்த பேரழிவிற்கு பிறகு இந்த பூமி தன்னை சரி செய்து கொள்ள பல வருஷங்களை எடுத்துக்கொண்டது. இப்போது பூமி பல மாற்றங்களுடன் மீண்டும் புதிய பொலிவுடன் தனது இயல்பு நிலைக்கு திரும்பியது. அதே நேரத்தில் குபேர வம்சம் பல தலைமுறைகளை கடந்துவிட்டது. இப்போது குபேர வம்சம் முன்பிருந்த அந்த பொலிவை இழந்து பல திசைகளில் சிறு சிறு அரசுகளாக இருந்தது. தங்கத்தாலான அரண்மனைகள் இல்லை, செல்வ செழிப்புகள் இல்லை, குமரிக்கண்டத்தின் பெரும் பகுதியை ஆண்ட அந்த நிலப்பரப்புகள் இல்லை, குபேர வம்சத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த சிற்றரசர்கள் இல்லை. இப்படி அனைத்தையும் இழந்திருந்தாலும் குபேர வம்சம் என்ற அடையாளத்தை மட்டும் இழக்கவில்லை. இப்போது இந்த வம்சம் 7 குடும்பங்களாக பிரிந்து சிறு சிறு சிற்றரசுகளாக இருந்தது. இந்த 7 சிற்றரசுகளும் வெள்ளை அரண்மனையில் இருக்கும் மகாதேவி என்ற மகாராணியின் கட்டுப்பாட்டில் இருந்தது. இந்த வெள்ளை அரண்மனையிலிருந்து வரும் கட்டளைகளை இந்த 7 சிற்றரசுகளும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது இவர்களின் விதிமுறைகள். அப்படியாக இந்த வெள்ளை அரண்மனையை ஆட்சி செய்து கொண்டிருக்கும் மகாதேவியின் கட்டளைகளை பின்பற்றி நடந்தது அந்த 7 குடும்பங்களும். மகாதேவி இந்த வம்சத்திற்காக திருமணம் கூட செய்யாமல் தன் வாழ்நாட்களை வம்சத்தின் பாதுகாப்பிற்காகவே இழந்தாள். இந்த வம்சத்தை சுற்றியுள்ள பிற நாடுகள் குபேர வம்சத்தில் இன்னும் தங்கங்கள் மற்றும் விலையுயர்ந்த பொருட்கள் இருப்பதாக எண்ணி பல முறை இந்த வம்சத்தின் மீது போர் செய்தது. ஆனால் அதை அனைத்தையும் மகாதேவி தடுத்து இன்று இந்த வம்சம் அழியாமல் இருப்பதற்கு மிக முக்கிய காரணமாக இருக்கிறாள். தற்போது உள்ள தலைமுறைகள் இந்த வம்சத்தை பற்றிய நடந்து முடிந்த உண்மையான நிகழ்வுகளான தங்க அரண்மனைகள், வற்றாத தங்க சுரங்கம், மிதக்கும் அரண்மனைகள், பளிங்கு குடுவை, குபேர வம்சத்தின் சாபம் என அனைத்தையும் கட்டுக்கதைகளாகவே கருதினார்கள். ஏனென்றால் அதற்கான ஒரு சான்றும் இல்லை. அவ்வளவு ஏன், குபேர வம்சத்தின் மிச்சங்களான அந்த 7 குடும்பங்களும் இதை அனைத்தையும் கட்டுக்கதைகளாகவே நம்பினாங்க. அப்படி அனைவரும் நடந்த நிகழ்வுகளை காலப்போக்கில் கட்டுக்கதைகள் என நம்பினாலும் மகாதேவி மகாராணி மட்டும் இவை அனைத்தையும் உண்மை என்று முழு நம்பிக்கையுடன் இருந்தாள். அதற்கு காரணம் இன்றும் சிரஞ்சீவியாக வாழ்ந்து கொண்டிருக்கும் வீரபராந்தகன்.
ஒரு நாள் வெள்ளை அரண்மனைக்கு இந்த வம்சத்தை சார்ந்த ஒரு பெண் கையில் குழந்தையுடன் பதட்டமாக வந்தாள். மகாதேவி அந்த பெண்ணை பார்த்து ஏன் இவ்வளவு பதட்டமாக இருக்கிறாய் என கேட்க, உடனே அந்த பெண் தன் கையில் இருந்த குழந்தையை காட்டினாள். அந்த குழந்தையை பார்த்த மாயாவதி அதிர்ச்சி அடைந்தாள். அதற்கு காரணம் அந்த குழந்தை பாதி மனித உருவத்திலும் பாதி ஓநாய் உருவத்தையும் கொண்டிருந்ததுதான். உடனே மகாதேவி அங்கே இருந்த அனைவரையும் வெளியில் அனுப்பிவிட்டு அந்த பெண்ணிடம் ரகசியமாக இந்த குழந்தையை கொன்றுவிடு என்ற கட்டளையை இடுகிறாள். பின் இதை யாருக்கும் தெரியாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்றும் கூறினாள். மாயாவதி அந்த பெண்ணை அனுப்பி வைத்துவிட்டு உடனே வெள்ளை அரண்மனையின் கீழ்ப்பகுதியில் உள்ள ரகசிய அறையில் அவள் மட்டும் தனியாக சென்றாள். அந்த இருட்டு அறையில் ஒரு கம்பீரமான உருவம் அமர்ந்திருந்தது. ஆனால் அது மனித உருவத்தில் இல்லை. மகாதேவி அந்த உருவத்தின் முன் மண்டியிட்டு, என் மூத்தவரே வீரபராந்தகனே என்று கூறி வணங்கினாள். ஆம், இப்போது மகாதேவி முன் இருப்பது வீரபராந்தகன் தான். நான் முதல் அத்தியாயத்தில் ஒரு பாம்பின் வயிற்றிலிருந்து ஒரு முனிவரை காப்பாற்றிய போது அவர் வீரபராந்தகனுக்கு ஒரு பச்சை நிற ஒளி சக்தி கொண்ட கல்லை அவன் நெஞ்சில் பதித்து இருப்பார். இந்த கல்தான் வீரபராந்தகன் பல ஜென்மங்களாக உயிருடன் இருப்பதற்கு காரணம். இப்போது மகாதேவி வீரபராந்தகனிடம், நீங்கள் கூறியது போலவே நம் வம்சத்தில் அந்த முதல் குழந்தை பிறந்துவிட்டது என்று கூறியதும் வீரபராந்தகன் தன் தலையை உயர்த்தி மாயாவதியை பார்க்கிறான். பின் மகாதேவியை அருகில் அழைத்து அவளது காதில் ஏதோ ரகசியங்களை கூறினான். இதை கேட்ட மகாதேவி கண்களில் கண்ணீர் வருகிறது. பின் சற்று நேரத்தில் வீரபராந்தகனிடமிருந்து விடைபெற்றுக் கொண்டு அங்கிருந்து செல்கிறாள்.